ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே மற்றும் ஒரு நாளிலே உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. அறுவடை சத்தம் VOICE OF HARVEST சேனல்லே உங்களை நான் சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். இதுல நீங்க முதல் முதல் பார்க்குறீங்கன்னு சொன்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் பேசியதை மற்றவர்கள் தெரிவிங்கள். கர்த்தர் உங்களோடு நிச்சயமாய் பேசுவார் நான் நம்புறேன். ஏனென்றால் தொடர் செய்தியாக ஒரு செய்தியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். சங்கீத புஸ்தகம் 46வது சங்கீதம் 7ஆம் வசனம் சொல்கிறது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஆமென். எப்படி இருப்பாரா? பூமி நிலை மாறி மலைகள் நடுச்சமுத்திரம் சாய்ந்து, பிரச்சனைகள், ராஜ்யங்கள் தத்தளித்து, ஜனங்கள் கொந்தளித்து, எல்லா பக்கமும் பயங்கரங்கள் வார நேரம், போராட்டங்கள் வார நேரம். நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருந்தேன், கோராகின் புத்திரர்களே ராகத்திற்கு ஒப்புவிக்கப்பட்டவர் இந்த பாடலை பாடுகிறார். ஆமென். பிரியமானவர்களே, அநேகர் கஷ்டத்தின் மத்தியிலே, துன்பத்தின் மத்தியிலே, போராட்டத்தின் மத்தியிலே இருக்கிற நேரம் இந்த கோராகின் புத்திரர் பாடகர் தலைவன் சொல்லுகிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். எப்படி இருப்பார்? யாருக்கு இருப்பார் தெரியுமா? அமர்ந்திருந்து, 10ஆம் வசனம், சங்கீதம் 46வது அதிகாரம் 10ஆம், அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நாங்கள் முதலில் செய்தியில பார்த்தோம், அன்னாள் தேவ சமூகத்திலே அவள் அடைக்கலமாய் வந்த போது தேவன் அவளுக்கு அடைக்கலமாய் இருந்தார். சங்கீதம் 46 முதலாம் வசனம், தேவன் நமக்கு அடைக்கலம். நம்முடைய வாழ்க்கையிலே கவலைகள், துன்பங்கள், போராட்டங்கள், பாடுகள் வார நேரம் உங்களுக்கு அவர் அடைக்கலமாய் இருக்கிறார். அன்னாள் பிள்ளை இல்லை என்று மலடியாய் இருந்த போது தன்னுடைய கணவனால் முடியவில்லை, தன்னுடைய சகோதரியால் முடியவில்லை, வைத்தியத்தால் முடியவில்லை. கடைசியாக அவள் ஜெபித்தால், ஆலயத்துக்கு போனாலும் பண்டிகைகளை கொண்டாடினாலும் நிம்மதி இல்லாமல் இருந்தாள். ஆனால் தீர்மானம் பண்ணி எப்போது அடைக்கலம் தேவை என்று ஓடி வந்தாலும் அன்றைக்கு அவள் ஜெபத்தை கேட்டார். வேதம் சொல்லுது, 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், அப்புறம் போய் அவள் துக்கமாக இருக்கவில்லை, அவள் போஜனம் உண்டார். பிரியமானவர்களே, என்ன கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வாராய்தான் நீங்கள் அடைக்கலமாய் அவரிடத்தில் வருவீர்களாயிருந்தால் உங்களுக்கு அவர் அடைக்கலமானவராய் இருக்கிறார். ஆமென். இன்றைக்கு கூட இரண்டாவது சகோதரர், ஒரு சகோதரியை நாங்கள் பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு சகோதரியை நாளை மறுநாளை பார்க்கலாம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறோம். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு சகோதரி, அவருடைய பேர் ரூத். வேதம் சொல்றது அவள் மோவாபிய பெண்ணா இருந்தாலும் இங்கே பார்த்தா ரூத் முதலாம் அதிகாரத்தை ரூத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா மோவாப் தேசத்துக்கு அங்கே 2 பேர் போறார்கள். அதாவது அந்த அவருடைய பேர் எலிமெலேக்கு, அவருடைய மனைவி நகோமியும் அவருடைய பிள்ளைகளும் போறார்கள். போற நேரம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கே 2 பிள்ளைகள் சாகிறார்கள். அங்க அந்த பிள்ளைகள் திருமணம் முடிந்தது மோவாபிய பெண்கள். வேதம் சொல்றது பழைய ஏற்பாட்டிலே மோவாபிய பெண்கள், மோவாபியன் கர்த்தர் சபைக்கு வரக்கூடாது, சாபம் என்று ஆண்டவர் சொல்லி வச்சிருந்தார். ஆனால் இங்கே இரண்டு நகோமியின் இரண்டு மகன்களும் ரெண்டு மோவாபிய பெண்களை திருமணம் முடிக்கிறார்கள். அதிலே அவர்கள் திருமணம் முடித்து நகோமி சொல்கிறார், அங்கே கணவன் இறந்து விட்டார், ரெண்டு மகன்கள் இறந்து விட்டார், ஆகவே ரெண்டு மருமக்கள் தான் இருக்கிறார்கள். அப்பொழுது நகோமி சொல்கிறார், நான் போகிறேன், நீங்கள் உங்களுடைய வீடுகளுக்கு போய்விடுங்கள் என்று சொல்லி, அந்த நேரம் ரெண்டு பெண்களிலே ஒருத்தி அவள் சொன்ன கதையை கேட்டு அழுது அவள் போய்விட்டாள். இரண்டாவது ரூத் குறித்து சொல்ற நேரம் ரூத் போகவில்லை என்று சொல்லப்படுகிறது. அவள் அவருடைய ஆண்டவருடைய சமூகத்திலே அவளை நேசித்து, மாமியை நேசித்து, மாமி அவள் சொல்ற பாருங்க, முதலாம் வசனத்துல, முதலாம் அதிகாரத்துல வேதம் சொல்கிறது பாருங்க, 14ஆம் வசனம். அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள். ஒர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு அழுதாள். ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டார். அவளை விடாமல் பற்றி கொண்டார். பாருங்க 15ஆம் வசனம். அப்பொழுது அவள், இதோ உன் சகோதரி தன் ஜனங்களிடத்துக்கும் தன் தேவர்களிடத்துக்கும் திரும்பி போய்விட்டாளே, நீயும் உன் சகோதரியின் பிறகே திரும்பி போ என்றார். அதற்கு ரூத், நான் உம்மை விட்டு உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்துக்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணமடையும் இடத்திலும் நான் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்று நம்மை உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாக அதிகமாக எனக்கு செய்ய கடவார் என்றார். ஆமென். இப்படி அவள் வந்து சொல்லிட்டு வார நேரம் அவள் போவாசுடைய வயலில் வேலை செய்கிறாள். போவாசுடைய வயலில் வேலை செய்கிறாள். போவாஸ் அவளை பார்த்து சொல்கிறார் பாருங்க. அவள் கேட்கிறாள் போவாசிக்கு, போவாஸ் ரூத்துக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்து அங்கே போய் தண்ணியை குடி, இங்கே நீ கதை புறக்கலாம் என்று சொல்லி ரூத்துக்கு சலுகை செய்யும் நேரம் இந்த ரூத்தை பார்த்து போவாஸ் சொல்லுகிறான். அவள் கேட்கிறாள், எப்படி எனக்கு தயவு படைத்தீங்க, நான் வேறொரு பெண், மோவாபிய பெண் என்று இந்த ரூத் கேட்கிற நேரம் போவாஸ் சொல்லுகிறான் பாருங்க, 12ஆம் அதிகாரம், ரூத் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அதற்கு போவாஸ் பிரயோஜனமாக, உன் புருஷன் மரணம் அடைந்த பின்பு நீ உன் மாமியாருக்காக செய்ததும், நீ உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் ஜென்ம தேசத்தை விட்டு முன்னே நீ அறியாத ஜனங்களுக்கு வந்ததும் எல்லாம் எனக்கு விவரமாய் தெரிவிக்கப்பட்டது. உன் செய்களுக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, போவாஸ் சொன்னது திரும்ப சொல்கிறேன், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் உண்டாவதாக. ஹல்லேலூயா. பிரியமான ஆண்டவர் பிள்ளைகளை, கூட இருந்த ஒருவாள் அவள் அழுது ஒப்பாரி வைத்து போய்விட்டாள், துக்கத்தோடு போய்விட்டாள். ஆனால் ரூத் போகவே இல்லை. அதுதான் போவாஸ் சொல்கிறான், நீ செய்தது உன்னுடைய மாமி, உன்னுடைய மாமா, அவருடைய புருஷனுடைய குடும்பம், அந்த தெய்வத்தை நீ அவருடைய செட்டைகளுக்கு கீழே நிழலாய் வந்தார். கர்த்தருடைய செட்டைகளுக்கு கீழே நிழலாய் வந்தார். எங்கே 46ஆம் சங்கீதம் நமக்கு பலனாய் அடைக்கலமாய் இருக்கிறது என்றால், அனுகூலமாய் இருக்கிறது என்றால், இங்கே பாருங்கள், நாங்கள் போன இதில் பார்த்தோம், அன்னாள் அடைக்கலமாய் வந்தபோது கர்த்தர் அவளை ஆசீர்வதித்தார். இங்கே ரூத் அந்நிய தெய்வமாகிய தேவனை பின்பற்றி, தேவன் என்று யாருக்கு தெரியாது, யெகோவா தேவனை தெரியும், அவருக்கு மோவாபிய தெய்வம் தான் தெரியும். ஆனால் அந்த மாமியோடைய அவர் சொல்லுகிறார் முதலாம் அதிகாரத்திலே, உம்முடைய தேவன் தான் என்னுடைய தேவன், நீ போக தான் நான் போறேன், உம்முடைய ஊர் தான் என்னுடைய ஊர், மரணமே இல்லாமல் நம்மளை பிரிக்க கூடாது, உங்களுடைய தெய்வம் என்ற தெய்வம் என்று ஆண் யெகோவா தேவனிடத்திலே மோவாபிய பெண்ணா இருந்தாலும் அவள் அடைக்கலமாய் வந்தார். பிரியமான ஆண்டவர் பிள்ளைகளே, அடைக்கலமாய் வருகிறது யாராயிருந்தாலும் தஞ்சம் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். உங்களுக்கு தெரியுமா, மோவாப் கர்த்தர் சபைக்குள்ளே வரக்கூடாது, இஸ்ரவேலுக்குள்ளே வரக்கூடாது என்று சொன்ன தெய்வம் வேறு இன பெண்ணா இருந்தாலும் அந்த பெண்ணை கொண்டு தன்னுடைய ராஜ்யத்தை கட்டினார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து வந்த பரம்பரை திரும்பி பார்க்கிற நேரம் மோவாபிய பெண்ணுடைய பேரும் இயேசுவின் பரம்பரை இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமான ஆண்டவர் பிள்ளைகளே, காரணம் என்ன? ஆண்டவர் சமூகத்தில் அடைக்கலமாய் வருகிறது. வரக்கூடாது என்ற யாரா இருந்தாலும், எந்த இனமா இருந்தாலும், எந்த மொழி பேசுறவங்களா இருந்தாலும், எந்த மதமா இருந்தாலும், ஆண்டவர் நம்பி அடைக்கலமாய் வந்தால் அவர் அடைக்கலமாய், உயர்ந்த அடைக்கலமாய் இருப்பார். அல்லேலூயா. இதை பார்க்கிற தேவ ஜனமே, அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் யாரா இருந்தாலும், சிலர் இதை பார்க்கிற நேரம் நீங்கள் வேறொரு மதமா இருக்கலாம், வேறொரு மொழி பேசுறவங்களா இருக்கலாம், சில பேர் தாழ்ந்தவர்களாக, சாதியில தாழ்ந்தவர்களாக, குறைந்தவர்களாக, சிலவர் பணத்துல குறைந்தவர்களாக, சிலவர் உங்களோட குடும்ப அந்தஸ்து இல்லாத குடும்பமா, ஒரு தாழ்வான குடும்பம், எப்படிப்பட்டவர்கள் இருந்தாலும் பரவாயில்லை, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். நீங்கள் தேவனுடைய போவாஸ் சொல்லுகிறார், நீ ஆண்டவருடைய செட்டைகளின் கீழே நீ அடைக்கலமா வந்தபடியா கர்த்தர் உனக்கு அதிகமாய் செய்வார், உன் செயலுக்கு தக்க பலன் கிடைக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரை நம்பினவர் பாக்கியவான்கள். சங்கீதக்காரன் சொல்கிறார், கர்த்தர் தெய்வமாய் கொண்டவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் கர்த்தரிடத்தில் அடைக்கலமாய் வந்தால் நிச்சயமாக உங்கள் செய்கைக்கு தக்க பலனை ஆண்டவர் தருவார். ஆமென். எத்தனை ஜனங்கள் இன்றைக்கு கர்த்தரை அறிந்திருக்கிறார்கள். ஜாதி, மதம், மொழி இல்லை, இனமில்லை. அவர்கள் உண்மையான அற்புதங்களை பார்த்து, தங்களுடைய வாழ்க்கையை பார்த்து பல குடும்பங்களை தெரியும். எத்தனை பேர் குடிகாரர்களாக, எத்தனை பேர் பில்லி சூனியத்திலே பயங்கரவாத பிரச்சனைகளிலே மாட்டப்பட்டவர்களாக, நிம்மதி இழந்தவர்களாக, வியாதி தொங்கலுக்கு போனவர்களாக, கடன் பல லட்சம் கடனோடு இருந்தவர்கள் இன்றைக்கு கர்த்தருடைய செட்டைகளை அடைக்கலமாக வந்து அவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு தெரியும், ஒரு அருமையான சகோதரன் உண்டு.
இன்றைக்கு சபையில் ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கிறார். ஆனால் அவரை பார்க்கிற நேரம் 3 தடவைகள் அவரை வீட்டில் என்னை தள்ளி விட்டதை நான் பார்க்கிறேன், துரத்துவதை நான் பார்த்தேன். அது நடந்தது. நான் உங்களுக்கு தெரியுமா? என்றைக்கு அவர் குடிகாரன், கிட்டத்தட்ட 8 லட்சத்துக்கு மேல கடன்கள், என்றைக்கு அவர் கர்த்தரை நம்பி போவாஸ் ரூத்துக்கு சொன்னது செட்டைகளின் கீழே வந்தாரோ, இன்றைக்கு கர்த்தர் அவரை ஆசீர்வதித்திருக்கிறார், ஊழியத்திலே வைத்திருக்கிறார், அவருடைய கடன்களை நீக்கியிருக்கிறார். நல்ல மனிதன் இந்த உலகத்துக்குள்ளே சாட்சியா வாழ வைக்கிறார். நான் ஒன்றை சொல்லுகிறேன், ஆனா இதுமாய் எத்தனையோ ஆயிரம் பேர், எத்தனை தேவனுடைய பிள்ளைகள். அதிலே 13 வருஷத்துக்கு முதல் ஒரு சகோதரி வாலிப பிள்ளையை பார்த்த 14 வயது, அவளுக்கு தலையிலே முடிகள் இல்லை, அவள் ஒன்றுமில்லாமல் இருக்கிற நேரம் அவளை பார்க்கிறேன் சொன்னார்கள், அது கேன்சர் சொன்னார்கள். அவள் தற்கொலை செய்து கொள்ளத்தான் ஆயத்தமா இருக்கிறார், 5 வருடத்தில் மரித்து விடுவார்கள் சொல்லியிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, என்றைக்கு ஆண்டவர் சமூகத்தில் அவள் வந்து ஆண்டவரே நீர் தான் எனக்கு அடைக்கலம் என்று அடைக்கலமாய் ஆண்டவர்கிட்ட வந்தாலோ ஆண்டவர் அவளுக்கு அடைக்கலமாய் இருந்து இன்றைக்கு கேன்சர் இல்லை, 3 பிள்ளைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து முடிக்கிறார். இன்றும் 14 வருடங்களுக்கு பிறகு உயிரோடு வாழ்கிறார் என்றால் தேவன் அடைக்கலம் கொடுக்கிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு மதத்துக்காக நான் பேசவில்லை, ஒரு இனத்துக்காக பேசவில்லை, நான் உங்களை நேசித்து பேசுகிறேன். சிலர் கிறிஸ்தவ பிள்ளையா இருக்கலாம், கிறிஸ்தவனா இருக்கலாம், சிலர் பேரால கிறிஸ்தவனா இருக்கலாம், சிலர் என்ன தானோடி வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இல்லை தம்பி, தங்கச்சி, ஐயா, அண்ணன், தேவ ஜனமே, நீ ஆண்டவர் சமூகத்தில் அவருடைய செட்டையை அடைக்கலமாய் வருவாய் என்றான். நிச்சயமாகவே ரூத்தை ஆசீர்வதித்த தெய்வம். போவாஸ் ரூத்தை திருமணம் முடிக்கிறான், போவாசுக்கு ஈசாய் பிறக்கிறான், ஈசாய்க்கு தாவீது பிறக்கிறான். இப்படி நீங்க பார்த்தா தாவீது பரம்பரையில் இயேசு பிறந்தார். ஆமென். ரூத் என்ற பேர் மோவாபிய பேர், அங்கே பேர் லிஸ்ட்ல வரக்கூடாது. ஆனால் நீங்க மத்தேயுல பாருங்கள், ரூத்தின் பேரும் அங்கே இருக்கிறது. ஏன் காரணம் என்ன? ஆண்டவர் நம்பி அடைக்கலமாவார யாரையும் அவர் கைவிடுவதே இல்லை. ஹல்லேலூயா. யாராயிருந்தாலும், எப்பேற்பட்ட மனிதனாயிருந்தாலும், எப்பேற்பட்ட பாவி, நீ நினைக்கலாம், ஐயோ, நான் பாவி, எப்படி எனக்கு அடைக்கலம் கிடைக்குமா? இல்லை, இன்னைக்கு நீ இருக்கிற ஆண்டவரே பாவங்களை மன்னியும், நான் பாவி ஆண்டவர் என்று மனம் திரும்பு, உனக்கு அடைக்கலம் தர வல்லவராக இருக்கிறார். சிலருடைய கவலைகளோடு, கண்ணீரோடு, வேதனையோடு இருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம். எனக்கு கிடைக்கும் உன் குடும்பம் ஊரிலே தனிமைப்படுத்தப்பட்ட குடும்பமாக, வசதி வாய்ப்பு இல்லாத குடும்பமாக, படிப்பிலே சாதி குறைஞ்ச குடும்பமாக இருக்கலாம். கவலைப்படாதே, இயேசு உன்னை அழைக்கிறார். அவரை நோக்கி அடைக்கலமாக அந்த ரூத்துக்கு அவர் அற்புதம் செய்வார் முடியுமானால், அவளை தந்த பரம்பரையிலே ஒருத்தியை மாற்ற முடியுமானால், அதை விட நல்லவனாய் உன்னை ஆண்டவரை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ண உண்மை உள்ளவர். ஆமென். அவரே ஆசீர்வதிக்க முடியுமானால், அவரே அற்புதம் செய்ய முடியுமானால், ஏன் இன்றைக்கு உனக்கு அவர் செய்ய முடியாது? உனக்கும் அவர் செய்வார். ஆகவே ரூத்துடைய வாழ்க்கையிலே போவாஸ் சொல்லுகிறார், அவர் செட்டைகளில் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவர் செய்ய தக்க பலனை தருவார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், சிலர் நீங்க போராடி கொண்டிருக்கலாம், ஒரு நல்ல வாழ்க்கை இல்லாமல் தழுவி கொண்டு எதை செய்தது அதை செய்ததா நீ யோசித்துக் கொண்டிருக்கலாம். இதை கர்த்தர் உன்னை அழைக்கிறார், நீ அவரை நம்பி வா, அவர் சமூகத்தில் அடைக்கலமா, அவர் அடைக்கலமா அந்த ஒருவரை கூட அவர் தப்ப வைக்கிற தெய்வம் அல்ல, அவர் கைவிடுற தெய்வம் அல்ல. அவருடைய ஆசீர்வதிக்கிற தெய்வம், அவருடைய உயர்த்துகிற தெய்வம், முன்னைய வாழ்க்கையுடைய தற்போதைய வாழ்க்கை உயர்த்துகிற தெய்வம். சிலர் எதிர்காலத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கலாம், படிப்பிலே யோசனையா இருக்கலாம், தொழிலை குறித்து யோசனையா இருக்கலாம், சிலரோட தீய அசுத்தாவியோட பிரச்சனையா இருக்கலாம். ஆனால் நீ அவரிடத்தில் அடைக்கலமாய் வருவாயன்னா ரூத்துக்கு அற்புதம் செய்த தெய்வம் உனக்கு அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். வேதம் சொல்லுது, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை, தேவனால் எல்லாம் கூடும், மனிதனால் கூடாதெல்லாம் தேவனால் கூடும் என்று சொல்லப்படுகிறது. அவை தேவ சமூகத்துக்கு உன்னை ஒப்புக் கொடு. கர்த்தர் சமூகத்தில் நீ உணர்வாய் இருந்தா ஆண்டவர் சொல்லு. சிலரோட நீ ஏதோ தானோ ஏனோ தானோ வந்து கொண்டிருக்கிறாய், இன்றைக்கு ஒப்புக் கொடு ஆண்டவரே, முழுமையான அவருடைய சட்டைகளில் வார் ஆண்டவரே, உன்னுடைய நிழலை கீழே வார, உன்னுடைய அடைக்கலமா வாருகிற ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உனக்கு அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென். 1987ஆம் ஆண்டு தேவனை நம்பி எப்பொழுது என்னுடைய குடும்பம், என்னுடைய தகப்பன் குடும்பம், தாய் ஆண்டவர் அடைக்கலமாய் போனார்களோ அன்றைக்கு ஆண்டவர் அற்புதம் செய்த ஆண்டவர் இன்றைக்கு எனக்கு அற்புதம் செய்வார். என்ன மூலம் அநேகருக்கு அற்புதம் செய்வார். இதை பார்க்க உங்களுக்கு அற்புதம் செய்வார். அவரை நம்பி வாங்க. சிலரோட ஏனோதான வாழ்க்கை வாழ்ந்து பாவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். சிலரோட ஒரு ரெண்டு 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 வாழ்க்கை ரெண்டு பக்கம் கால் வச்சு கூட வாழலாம். ஆண்டவர் ஒப்புக் கொடுங்க. உங்களுடைய சமூகம் எனக்கு அடைக்கலம் என்று சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல நேரத்துக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ரூத்தை போல உங்களுடைய செட்டைகள் அடைக்கலமாக வருகிற ஒவ்வொருவரும் கூட அற்புதம் செய்யப்பா. ஏனோ தான் ஒரு நல்ல முடிவில்லாம தீர்மானம் இல்லாம இருந்தா இன்றைக்கு முழுமையாக உங்களுடைய சமூகத்தில் வரட்டும் ஆண்டவரே. ஆசீர்வதியும், அடைக்கலமாக அவருடைய வாழ்க்கை அற்புதம் செய்யும், நன்மை செய்யும் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் ரூத்துடைய வாழ்க்கை ஆசீர்வதித்து ஆண்டவருடைய பராமரையிலே அவருடைய பேரை சேர்த்து இன்றைக்கு ஆண்டவரே நீர் அவள் மூலம் மகிமைப்படுறது போல அவர்கள் உம்முடைய பிள்ளைகளை எப்பேற்பட்டவர்களாக, பாவிகளா இருக்கலாம், தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக, ஒதுக்கப்பட்டவர்கள், சாதியை குறைஞ்சவங்க எவரா இருந்தாலும் அவருக்கு அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிற ஆண்டவர் இப்பொழுது கிரியை செய்யும் உம்முடைய ஆறுதல், உம்முடைய தேறுதல் வல்லமை உம்முடைய பிள்ளைகளை தொடுவதாக பிரதமரை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ரூத்துக்கு அடைக்கலம் கொடுத்த ஆண்டவர், அவளை உயர்த்தின ஆண்டவர், நீங்களும் அடைக்கலம் வருவீர்களானால் உங்களையும் அவர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை பேசியிருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்கள் கருத்துக்களை தெரிவி. இன்னும் பெரிதான காரியங்களை ஆண்டவர் உங்களை சந்திப்பார். திரும்பவும் இன்னொரு நம்முடைய சேனலை இன்னொரு செய்தி மூலம் உங்களை நான் சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.